கஞ்சனூர் அக்னீஸ்வரர் கோவில். லிங்கேஸ்வரருக்கு எப்படி அக்னீஸ்வரன் என்று பெயர் வந்தது? அக்னீஸ்வரன் ஒரு முறை பிரம்மதேவர் செய்த யாகத்தில் சேர்க்கப்பட்ட ஆக்குதிகளை, அப்படின்னா யாகத்துக்கு தேவையான பொருட்கள், தேவர்களிடம் தராமல் தானே எடுத்துக்கொண்டதால் அந்த சமயம் அவருக்கு சாபம் விடுறாங்க. பாண்டு ரோகம் என்ற நோய் அவரை பற்றியது. அதிலிருந்து விடுபட அக்னி பகவான் பிரம்மதேவன் கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்கிறாரு. அந்த சமயம் பிரம்மதேவர் இந்த கோவிலுக்கு வந்து, கஞ்சனூர் கோவிலுக்கு வந்து இறைவனை வழிபட்டு வந்தால் உங்களோட நோய் சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே இருக்கிற லிங்கேஸ்வரனுக்கு அக்னீஸ்வரர் என்றும் திருப்பெயரும் பெற்றது. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு, அக்னி தேவனின் நோயால் ஆரம்பித்த யாகம் தடைப்பட்டதால் படைப்பு தொழிலை தொடங்க முடியாத பிரம்மதேவரும் இங்கே வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அவர் அருளால் படைப்பு தொழிலை மீண்டும் தொடங்கினார். இதனால் இத்தலத்தில் ஓடும் காவிரி நதிக்கு பிரம்ம தீர்த்தம் என்றும் பெயர் வந்தது. அது மட்டும் இல்லாமல் மாண்டவிய மகரிஷியின் புத்திரர்களின் மாத்ருஹத்தி தோஷத்தை போக்கிய தலமும் இதுதான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.